Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு காம்போ ஆஃபர் தான். ஒரு ஷார்ட் செயின், ஒரு லாங் செயின் வித் இயரிங்ஸ், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு மூணு பீசஸ் மட்டும் காம்போ ஆஃபரில் செட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் இதில் ஆஃபர் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரைஸ். இது டெய்லி யூஸ் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ், ஃபங்க்ஷன் யூஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு என்ன காம்போ பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸில் புக் பண்ணிக்கணும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணியிருக்கணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்காக தான் நம்ம இந்த அளவுக்கு ஆஃபர் செட் பண்ணி கொடுக்குறோம். உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ், யூடியூப்ல வராத கலெக்ஷன்ஸ் இன்ஸ்டா பேஜ்லேயும் நம்ம போட்டுட்ருக்கோம். அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற தீபாவளி காம்போ எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு வாத்து டாலர் தான். நல்ல ஒரு குட்டி சைஸில் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. செயினும் பார்த்தீங்கன்னா நல்லா பி டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் அண்ட் பால் செயின் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு பால் செயின், எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு அழகான ஒரு பால் செயின், ஷார்ட் செயின் வந்துடும். அண்ட் ஒரு அழகான சூப்பரான ஒரு மல்டி கலர் முத்து கம்மல் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ, ரொம்ப நீட்டாக இருக்கும். டெய்லி வியருக்கு நீங்கள் தாராளமாக இதை ப்ரிஃபர் பண்ணலாம். சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கூட ப்ரிஃபர் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது ஜ இந்த டாலர் செயின் மட்டுமே நம்ம த்ரீ டபுள் நைன் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஷார்ட் செயின் மட்டுமே டூ ஃபிஃப்டி கொடுக்குறோம். இது ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நான் இப்போ கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். மூணு பீஸும் சேர்த்தே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு combo, just four double nine. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை டாலர் செயின் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். We type chain attach பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஹார்டின் ஷார்ட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதை நெக்லஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன் ஷார்ட் செயின் ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப வியர் பண்ணால் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். குட்டியாக அந்த ஹார்டின் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டியாக அதில் ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு மேட்சிங்காக ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான இயரிங் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் இயரிங் வந்துடும். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். ஃபங்க்ஷன் வேருக்கும் சிம்பிளாக வேர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான budget friendly collection. Just five fifty மட்டும்தான். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஷார்ட் செயின் மட்டுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம சேல் பண்ணுறோம். இந்த டாலர் செயின் மட்டுமே ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் சேல் பண்ணுறோம். ஓகேங்களா? தௌசண்ட் ஒர்த்துள்ள ஒரு தௌசண்ட் மேலேயே ஒரு இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயினில் வந்துடும். நார்மல் டிவி செயின் கிடையாது, நம்ம ஸ்கொயர் செயினில் கொடுத்துருக்கோம். Just five fifty plus shipping.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்னே ஃபுல் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்கோம். Full white dollar and white mango dollar கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் வந்துடும். இதுக்கு வி டைப்பில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் செயின் வந்துடும். ஒரு அழகான ஒரு குட்டி ஜிம்கி கொடுத்துருக்கோம். டிட்டாச்சபிள் டைப்பில் ஒரு அழகான குட்டி ஜிம்கி. டெய்லி வியருக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கிட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு design. Just five fifty plus shipping. Combo price five fifty plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜே டைப் இயரிங்ஸ் அண்ட் ஒரு பால் செயின், ஒரு dollar chain. Twenty four inches dollar chain, eighteen inches ball chain and இயரிங்ஸோட சேர்த்து வந்துடும். Just five fifty plus shipping. ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் இயரிங்ஸ், சூப்பரான ஒரு ஃபார்மிங் இயரிங்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு ball chain and multi colour twenty four இன்ச்சஸில் dollar chain, five fifty plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃபார்மிங் காம்போ தான் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் காம்போ செட் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் இயரிங்ஸ் நல்லா ஒரு கேஸ்டிங் டைப்பில் வந்துடும். சேம் அதே மாதிரி ஃபார்மிங் ரிங் ஒன்று வந்துடும். அண்ட் ஃபார்மிங் நெக்லஸ், சூப்பரான ஒரு சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணக்கூடிய ஒரு நெக்லஸ் வந்துடும். அண்ட் ஒரு பிரேஸ்லெட், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த காம்போ பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக ஒரு நெக்லஸ், ஒரு ரிங்கு, அப்படியே இயரிங்கு, பிரேஸ்லெட் வேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் காம்போ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி காம்போ வந்துடும். சேம் ஒரு இயரிங், ஒரு ரிங், ஒரு பிரேஸ்லெட் அண்ட் நெக்லஸ். சூப்பரான ஒரு forming combo, just six double nine மட்டும் தான். அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரைஸ். சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய collections, six double nine plus shipping. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பேஜில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் ரேட்டை பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பாருங்கள். நார்மலாக நீங்கள் வேற எங்கேயும் போய் கம்பேர் பண்ண வேணாம். நம்ம பேஜில் போட்டிருக்க ரேட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். முன்னாடி என்ன ரேட்டு போட்டிருக்கோம், இப்போ எவ்வளோ ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸ் செட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான குட்டியான ஒரு ஜிம்கி பாருங்க. பட்டர்ஃப்ளை ஜிம்கி அண்ட் ஒரு forming ring, forming necklace and bracelet. சூப்பரான ஒரு காம்போ. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். சூப்பரான ஒரு ப்ரைஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த நெக்லஸ் மட்டும் நீங்கள் எங்கே வாங்கினாலும் கண்டிப்பாக ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. இந்த நெக்லஸ் மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இந்த ஃபார்மிங் பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி. ஆன்லைனில் எல்லாரும் சேல் பண்ணுற ப்ரைஸ் டூ நைன்ட்டி. இது ஒன் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணிட்டுருக்கோம். நான் கொடுத்துருக்க price six six double nine மட்டும்தான். கண்டிப்பாக கால்குலேட் பண்ணி பாருங்கள். எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் தான் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன காம்போ பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளான ஒரு காம்போ தான் கொடுத்துருக்கோம். பட் ரொம்ப நீட்டாக இருக்கும். ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.